செடிகளுக்கு உரம் போடுறதுக்கு சூப்பரான மிஷின்ங்க இது. இந்த மிஷினில் உரத்தை மட்டும் கொட்டிட்டு நடந்து மட்டும் போனால் போதுங்க. ஆட்டோமேட்டிக்காக எப்படி உரத்தை ஸ்ப்ரெட் பண்ணுதுன்னு பாருங்கள். நார்மலாக வந்து உரத்தை வந்து கையில் அள்ளி வீசிட்டு இருப்போம். இனி அந்த வேலையே இல்லை. எவ்வளோ சுலபமாக இருக்குது பாருங்கள் வேலை. பூண்டை நடவு பண்ணுறதுக்குலாம் மிஷின் இருக்குன்னு எத்தனை பேருங்க தெரியும்? இந்த வீடியோவில் பாருங்கள், விதை நேர்த்தி பண்ண பூண்டை எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி சுலபமாக வந்து நடவு பண்ணிட்டே வராங்கன்னு. உருளைக்கிழங்குகளை அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷின்ங்க இது. எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி அறுவடை பண்ணிட்டே வராருன்னு பாருங்களாங்க. நார்மலாக உருளைக்கிழங்கு அறுவடை பண்ண மிஷின் டிராக்டர் கனெக்ட் பண்ணி அறுவடை பண்ணி தான் பார்த்துருப்போம். ஆனால் இந்த வீடியோவில் பாருங்களேன், மேனுவலாக ஆப்ரேட் பண்ணி சூப்பராக அறுவடை பண்ணுறாங்க. வேறு லெவல் மிஷின்ங்க இது. நம்ம ஊர்லலாம் தக்காளியை கையில் தாங்க அறுவடை பண்ணிட்டு இருப்போம். ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக தக்காளி அறுவடை பண்ணுறதுக்கு மிஷின்லாம் கண்டுபிடிச்சி எவ்வளோ சூப்பராக அறுவடை பண்ணி அதெல்லாம் தனியாக ஒரு இடத்துல குவிச்சிட்டே வராங்கன்னு வேறு லெவல் இருக்குது பாருங்க. கரும்பு தோலை சீவுறதுக்கு சூப்பரான மிஷின்ங்க இது. இந்த மிஷினில் கரும்பு மட்டும் எடுத்து வச்சா போதுங்க, எவ்வளோ அழகாக வந்து தோலெல்லாம் சீவி கொடுக்குதுன்னு பாருங்களாங்க. இது வந்து ஜூஸ் போடுறதுக்கும் பயன்படுத்திக்கலாம், அப்படியே சாப்பிட்டுக்கலாம். வேறு லெவல் இல்லைங்க. அறுவடை பண்ண உருளைக்கிழங்குலாம் இந்த மிஷினில் கொட்டுறது மூலமாக எவ்வளோ அழகாக வந்து அதோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி தரத்துக்கு ஏற்ற மாதிரி கிரேடிங் பண்ணி எவ்வளோ சூப்பராக வந்து மூட்டை பிடிச்சி லோடு ஏற்றுறாங்கன்னு பாருங்களாங்க. செடிகளை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான டூலுங்க இது. நம்ம நார்மலாக கையில் எடுத்தோம்னா சில டைமில் வேர் அறுந்துருங்க. அந்த டூலை பயன்படுத்தும் போது அந்த பிரச்சனையே இல்லைங்க. எவ்வளோ அழகாக வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்களாங்க. அறுவடை பண்ண நெல்லை மூட்டை பிடிச்சிட்டு அதை வண்டிக்கு லோடு ஏற்றுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருப்போங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரியான ஒரு லோடிங் மிஷின் மட்டும் இருந்துச்சுன்னா போதுங்க. இந்த மிஷினில் மூட்டை எடுத்து வச்சா போதும், அதே வந்து வண்டிக்கு எப்படி லோடு ஏற்றுதுன்னு பாருங்களாங்க. இந்த மிஷினோட பேர் ஒன் ஹேண்ட் ரைஸ் டிரான்ஸ்பிளான்டர் மிஷினுங்க. இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக நெல்லை வந்து நடவு பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்களாங்க. நம்ம ஊரில் இருக்க நெல் நடவு பண்ணுற மிஷினுக்கும் இதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் இருக்குது நடுறதுக்கு. வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். செடிகளுக்கு மருந்தை ட்ரென்ச்சிங் பண்ணுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. நார்மலாக வந்து ஒரு டப்பாவில் மருந்தை கலக்கிட்டு கீழே குனிஞ்சபடி ஒவ்வொரு செடிக்கும் ஊற்றிட்டு இருப்போம். அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் இந்த வீடியோவில் பாருங்களாங்க, எவ்வளோ பிரமாதமாக ஸ்ப்ரே மிஷின்லேயே ஒரு டப்பா அட்டாச் பண்ணிவிட்டு எவ்வளோ சூப்பராக செடிகளுக்கு நின்றபடியே ஊற்றிட்டு போகிறாங்கன்னு. வேறு லெவல் ஐடியாங்க. செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு ஓஸை ரொம்ப தூரம் கொண்டு போகும்போது ஓஸ் வந்து சில டைமில் மடிஞ்சிருங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரியான ஒரு டூலை பயன்படுத்தி நம்ம ஓஸை கொண்டு போகும்போது நமக்கு மடியிற பிரச்சனையும் இருக்காது. நம்ம ஓசையை வந்து ரொம்ப தூரம் கொண்டு போய் செடிகளை ஈஸியாக தண்ணி பாய்ச்சிக்கலாங்க. வேறு லெவல் டூலுங்க இது. நம்ம ஊர்லலாம் நெல் நாற்றை எவ்வளோ கஷ்டப்பட்டு குனிஞ்சபடி நடவு பண்ணிட்டு இருப்போங்க. ஆனால் இந்த வீடியோவில் பாருங்களாங்க, எவ்வளோ பிரமாதமாக ட்ரேல இருக்க நெல்லை எவ்வளோ சூப்பராக தூக்கி போடுறது மூலமாக நடவு பண்ணிட்டு வராங்கன்னு. வேறு லெவலில் இருக்குல்லங்க பார்க்குறதுக்கு. அதுவும் சூப்பராக போய் நடவு ஆகிட்டே வருது பாருங்களேன். இந்த மிஷினோட பேர் காட்டன் ஃபில்லிங் மிஷினுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக பருத்தி செடியிலேருந்து பருத்தி மட்டும் தனியாக அறுவடை பண்ணி எடுக்கிறாங்கன்னு பாருங்களாங்க. இனிமேல் கையில் பறிக்கிறதுக்கு வேலையே இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு மிஷினை மட்டும் இருந்துச்சுன்னா போதும், சூப்பராக அறுவடை பண்ணிக்கலாம். இந்த மிஷினோட பேர் செல்ஃப் ப்ரொஃபைல்டு பூம் ஸ்ப்ரேயருங்க. இந்த மிஷினை பயன்படுத்தி நம்ம மருந்து அடிக்கும்போது ஒரே டைம்லேயே 10 டேங்க் வரைக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்ப்ரே டேங்கோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 100 லிட்டர் வரைக்கும் பிடிக்குங்க. தீவன பில்லை கட் பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. இந்த மிஷினோட பேர் சாஃப் கட்டருங்க. இந்த மிஷினில் நம்ம தீவன பில்லை மட்டும் எடுத்து வச்சா போதுங்க, எவ்வளோ பொடிசாக வந்து கட் பண்ணி போடுதுன்னு பாருங்களேன். இந்த மிஷினோட பேர் க்ரீன் ஆனியன் ஹார்வெஸ்டருங்க. இதை டிராக்டரில் கனெக்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ பிரமாதமாக வெங்காயங்களை சுலபமாக அறுவடை பண்ணிட்டே போகிறாங்கன்னு பாருங்களாங்க. வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த மிஷின். உரத்தை ஒரு லாரி ஃபுல்லாக கொண்டு வந்து உரக்கடையில் இறக்கி நிறைய டைம் பார்த்துருப்போங்க. அந்த உரத்தை லாரியில் எப்படி ஏற்றுறாங்கன்னு தெரியுமாங்க? இந்த வீடியோவில் பாருங்கள்.
இந்த மாதிரியான ஒரு கன்வேயர் சிஸ்டம் பயன்படுத்தி தான் உரத்தை வந்து லாரிக்கு சுலபமாக ஏற்றுறாங்க. வேறு லெவலில் இருக்குல்லங்க. நிலத்தை உழுகிறதுக்கு சூப்பரான ஃபார்ம் டூலுங்க இது. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக டிராக்டரில் உழுதா எந்த அளவுக்கு உழுகுமோ அந்த மாதிரி உழுதுகிட்டே போகிறாருன்னு பாருங்கள். இந்த டூலோட டிசைனை பார்க்கும்போது நம்ம சின்ன வயசில் ஓட்டின பனக வண்டி ஞாபகம் தாங்க வருது. இந்த கேஜெட்டோட பேர் லித்தியம் பேட்டரி வாட்டர் ஸ்ப்ரேயருங்க. இதை பயன்படுத்தி நம்ம வீட்டு செடிகளுக்கும் வந்து தண்ணி பாய்ச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வயலுக்கும் ஈஸியாக தண்ணி பாய்ச்சிக்கலாங்க. இந்த ஸ்ப்ரேயர்லேயே வந்து ஈஸியாக வந்து தண்ணி எந்த அளவுக்கு போகணும்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு பேட்டரி மட்டும் போட்டு விட்டு ஒரு தண்ணியில் மட்டும் கனெக்ட் பண்ணி விட்டால் போதும், சுலபமாக தண்ணி பாய்ச்சிக்கலாம். இந்த வீடியோவில் பாருங்கள், பயிர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய களைகளை பெட்ரோலில் இயங்கக்கூடிய 7 HP power weeder மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக வந்து களைகளை ரிமூவ் பண்ணிட்டே வராங்கன்னு. என்னடா செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. நார்மலாக பிளான் கவர் போகிற மாதிரி பைப்லாம் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் சின்ன சின்ன தொலையை போட்டு எவ்வளோ சூப்பராக ஓஸ் கனெக்ட் பண்ணி செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சறான்னு பாருங்களேன். இந்த வீடியோவில் பாருங்கள், செடிகளில் எக்ஸ்ட்ரா வளர்ந்துருக்கக்கூடிய அன்வான்ட் சைட் பிரான்ச்சஸ் இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக ப்ரூனிங் பண்ணி கட் பண்ணிட்டே வராங்கன்னு. செடிகளை நடவு பண்ணுறதுக்கு சூப்பரான டூலுங்க இது. இந்த டூலில் செடியை மட்டும் வச்சுட்டு மண்ணில் குத்துறது மூலமாக சுலபமாக நடவு பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்களேன். நம்ம ட்ரில்லிங் மிஷினை செவுத்துல ஓட்ட போகிறது தாங்க பயன்படுத்தி பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த வீடியோவில் பாருங்களேன், மக்காச்சோளத்தை உடைக்கிறதுக்குலாம் எவ்வளோ சூப்பராக பயன்படுத்துகிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க. மக்காச்சோள கதிர்களை கிளிக்கிட்டேருந்து பாதுகாக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. மக்காச்சோள சாகுபடி செய்கிற விவசாயிங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனையில் இதுவும் ஒன்றுங்க. கதிர் வந்ததுக்கப்புறம் கிளியெல்லாம் வந்து எல்லாமே கடிச்சு வேஸ்ட் பண்ணிடும். அந்த மாதிரி டைமில் அதெல்லாம் தடுக்கணும் அப்படின்ட்டு எவ்வளோ பிரமாதமாக வேஸ்ட்டான வாட்டர் கேனெல்லாம் கட் பண்ணி மக்காச்சோளத்தை சொறி விடுறது மூலமாக வந்து இந்த பிரச்சனையை தடுத்துக்கலாங்க. ஆனால் எப்படிலாம் யோசிச்சு விவசாயம் செய்கிறாங்கன்னு பாருங்களாங்க. பைக்கோட பேக் வீலை கட்டிட்டு அதிலே ரொட்டவேட்டர் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பரான நிலத்தை உழுகுறாங்கன்னு பாருங்களேன். வேறு லெவல் ஐடியாவில். அடடா, நெல்லை நடுறதுக்கு சூப்பரான டூலுங்க இது. நம்ம ஊர்லாம் நெல் நடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கீழே குனிஞ்சு நடவு பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக நின்னபடியே இந்த ஒரு டூலில் பயன்படுத்தி சூப்பராக நடவு பண்ணிட்டே வராங்கன்னு. இந்த மிஷினோட பேர் கிராஸ் கட்டர் மிஷினுங்க. இந்த மிஷினை டீ லீஃப் கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மிஷினே வந்து ரோஸில் வந்து எவ்வளோ அழகாக வந்து ப்ரூனிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். சூப்பரான ஐடியாங்க. கீழ் வயலில் இருக்கக்கூடிய தண்ணியை மேல் வயலுக்கு பாய்ச்சறதுக்கு அந்த காலத்துலாம் இந்த மாதிரியான இரிகேஷன் ட்ரிக்ஸ் தாங்க பயன்படுத்தினாங்க. எவ்வளோ பிரமாதமாக ரெண்டு பேர் நின்றுட்டு ஒரு குண்டாவில் வந்து தண்ணி எப்படி மேல் வயலுக்கு பாய்ச்சுறாங்கன்னு பாருங்களேன். அது மட்டும் இல்லாமல் போட்டு மாதிரி இருக்க இதையும் காலில் ஏற்றி எவ்வளோ சூப்பராக தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு பாருங்கள். வேறு லெவல் இருக்குல்லங்க. அடடா, என்ன ஒரு அற்புதமான ஐடியாங்க இது. மோட்டர் சுற்றுறதுக்கு தேவையான பெல்ட்டு அறந்துருச்சுன்ட்டு எவ்வளோ பிரமாதமாக பைக்கில் இருக்கிற டயரே பயன்படுத்தி வயலுக்கு தண்ணி பாய்ச்சுறாருன்னு பாருங்களாங்க. வெளிநாட்டுலாம் பாருங்கள், மண்ணே இல்லாமல் எவ்வளோ பிரமாதமாக தண்ணியை மட்டும் பயன்படுத்தி ஹைட்ரோபோனிக்ஸ் முறையில் லெட்யூஸ்ன்னு சொல்லக்கூடிய இலைக்கோசை சூப்பராக விவசாயம் பண்ணி அறுவடை பண்ணுறாங்கன்னு. இனி வரும் ஃபியூச்சர் அந்த மாதிரி தாங்க இருக்க போகுது. அடடா, கரும்பை எப்படிலாம் நடவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பாருங்களாங்க. கலப்பையில் உட்காந்தபடியே எவ்வளோ சூப்பராக வந்து கரும்பே நட்டுக்கிட்டு மண் அணைச்சிட்டே போகிறாங்கன்னு பாருங்கள். வேறு லெவல் ஐடியாங்க. அடடா, உரம் போகிறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. இந்த மிஷின் பார்க்கறதுக்கு நம்ம சூப்பர் மார்க்கெட்லாம் பொருள் எடுத்து வச்சு கொண்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணுற ட்ராலி மாதிரி தாங்க இருக்குது. இந்த பேஸ்கெட்டில் உரத்தை கொட்டிட்டு எவ்வளோ அழகாக வந்து செடிகளுக்கு உரம் போட்டே போகிறாங்கன்னு பாருங்களாங்க. நெல் விதைகளை நர்சரி ட்ரேல மேனுவலாக ஸ்ப்ரெட் பண்ணும்போது ஒரே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகாதுங்க. ஆனால் இந்த வீடியோவில் பாருங்களேன், இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக ஒரே ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. அடடா, மல்ச்சிங் ஷீட் போடுறதுக்கு சூப்பரான மிஷின் இது. இந்த மிஷினை பயிர்களோட இடைவெளிக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இதில் மல்ச்சிங் ஷீட்டை மட்டும் போட்டு இழுத்து போகிறது மூலமாகவே சுலபமாக வந்து மல்ச்சிங் ஷீட் போட்டுக்கலாங்க. வேறு லெவல் மிஷினுங்க இது.